அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். என்னுடைய பேர் சங்கர், பிரம்மஸ்ரீ சங்கர். நான் For Life India Private Limited மற்றும் கேவா கைப்போ நிறுவனத்தினுடைய நேரடி விற்பனையாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். சித்த சமாஜம் என்ற அமைப்பிலே வாசி யோகம் என்ற பயிற்சியை பெற்று அதை கடைபிடித்து அந்த சித்த சமாஜ வாழ்வை இல்லற யோக வாழ்வாக கடைபிடித்து வருகிறேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பேச போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று ஒரு தகவலை நான் பார்த்தேன். ஒரு முதியவர் ஒருவர் ஒரு பேர குழந்தையை வண்டியில் எடுத்துகிட்டு வராரு. ஒரு கடைக்கு போகிறாரு. கடை வாசலில் அந்த குழந்தைய, பேர குழந்தைய அந்த வண்டியை ஆஃப் பண்ணாமலே சைட் ஸ்டாண்ட் போட்டு நிற்க வச்சுட்டு உள்ளே போகிறார். சரி, ஒரு சின்ன வேலை தானே, போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே இந்த குழந்தை என்ன பண்ணுது, ஆர்வ மிகுதியால் அந்த ஆக்சிலேட்டர் ரொம்ப அதிகமாக திருப்பிட்டுருக்காங்க குழந்தை. உடனடியாக அந்த வண்டி வேகம் எடுத்து எதிர இருக்கிற அந்த இதில் முட்டிட்டு குழந்தை இறந்துட்டு. இது ஒரு சாதாரண நிகழ்வாக நாம் எல்லோரும் கடந்து போகலாம் அப்படின்னா, இந்த வலியும் வேதனையும் அந்த துன்பத்தை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம். ஒரு குழந்தைய 10 மாதம் சுமந்து அதை ஒரு வருஷம் தூக்கம் இல்லாமல் வளர்த்து, பிறகு இந்த 4 வயது 5 வயதில் அதை பறி கொடுக்கும் பொழுது எவ்வளவு பெரிய வலியும் வேதனைன்றது அந்த இழப்பை சந்தித்தவங்களுக்கு தான் தெரியும். இதனுடைய மூல காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய அஜாக்கிரதை. ஒவ்வொரு விஷயத்துலையும் நாம் இப்படி தான் பண்ணுறோம். நம்முடைய எண்ணங்கள் பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி அந்த மனோநிலை ஒரு அமைதியான ஒரு மனோநிலையை பெருமாதியான பேர் இன்றைக்கி இழந்து வருகிறாங்க. அதிலும் இந்த செல்ஃபோன் பயன்பாடுகள் அதிகமாகும் பொழுது இந்த மனம் அமைதி என்ற ஒரு சூழ்நிலையை இன்னுமே குறைந்து போய்விட்டது. ரொம்ப அதிகம் மனசஞ்சலம், எது பார்த்தாலும் மனசஞ்சலம். அதே நேரத்தில் இந்த ஊடகங்கள், உலகியலில் ஊடகங்கள் நமக்கு தருவிக்கிற அந்த யூடியூப் போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு தருவிக்கிற ஒரு விஷயம்லாம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த உயிரை வதைப்பதற்கான ஒரு தகவல்கள் தான் கொடுத்துட்ருக்காங்களே தவிர, இந்த உயிரை போற்றுவதற்காக ஒரு தகவல்களை நாம் அதிகமாக நுகர ஒரு வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி தருவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளை அழிச்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம செய்துட்ருக்கிறோம். அந்தளவுக்கு ஒரு கவர்ச்சியை இந்த அழிவு நோக்கிய பயணங்கள் நமக்கு கொடுக்கிறது. ஒரு 4 வயது குழந்தையே இந்த மாதிரின்ற போது பார்த்திங்க அப்படின்னா, ஒரு 20 வயது இளைஞன், 25 வயது இளைஞர்கள் நாளைக்கு திருமணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஆக்சிடெண்ட்டில் ஆகிற இந்த இளைஞர்கள்லாம் நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு விரயம் என்பதை நீங்கள் பார்க்கணும். பிரபஞ்ச விரயம், அந்த பெற்ற தாய் தந்தையர்கள் எவ்வளவு கடினமான உழைப்பு, இதை தான் நம்ம யாருமே யோசித்து பார்க்க மாட்டேன்றோம். இதுதான் இந்த இலுமினாட்டிகளுடைய அந்த மெக்கலே கல்வி வந்து என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இந்த மனித நேயம், மனித உணர்வு என்பதை வந்து டோட்டலாக முற்றிலுமாக மாற்றிட்டு நம்மளை முழுக்க முழுக்க அந்த அடிமை கல்வி திட்டம் மூலமாக பொருளாதார அடிமைகளாக நம்மளை மாற்றின ஒரு விஷயந்தான் இதனுடைய மூல காரணம். ஆதி இதுதான். ஆனால் இதையே நம்ம குறை சொல்லிக்கிட்டு இங்கேயும் இழப்புகளை வந்து யார் சந்திக்கிறதுனா, அஜாக்கிரதையாக இருக்கிறத நாம் தான் சந்திக்கிறோம். இந்த நேரத்தில் தான் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, எது பெருசு எது சிறுசு அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து உணர்ந்து அதில் வந்து நம்மளுடைய உயிரும் உடலும் தான் ரொம்ப முக்கியம். எல்லா மனிதர்களும் பிறந்ததுலேருந்து அவன் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, அந்த எந்த ஒரு நிலையில் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, ஈவன் இன்றைக்கி ஒரு ரவுடி எடுத்துக்கோங்க, ஒரு இது தீவிரவாதி எடுத்துக்கோங்க, எல்லாருமே மனுஷன் தானே. பட் அவன் வந்து எந்த ஒரு விஷயத்தை வந்து அவன் நுகர்றானோ, எந்த ஒரு விஷயத்தை அவன் புரிந்து கொள்கிறானோ அது மாதிரி அப்படிறான். எப்படி வந்து மழை தண்ணி தான் விழுற இடத்துல என்ன மாதிரியான மண்ணில் விழுதோ அந்த மண்ணினுடைய நிறத்தை எடுத்துக்கிற மாதிரி இந்த மனிதர்கள் தாங்கள் அதிகமாக என்ன எண்ணங்களை வந்து நம்முடைய மனதில் வந்து பதிய வைக்கப்படுகிறதோ அது மாதிரியான ஒரு விஷயங்களை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ரொம்ப ஈஸியாக தவிர்க்கலாம். இப்போ வந்து உலகளாவிய அளவில் இருக்கிற இந்த ஊடகங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா, இந்த சத்திய தர்மம், இந்த உயிரினுடைய உண்மையான தன்மை, உயிரினுடைய முக்கியத்துவம், பாதுகாப்பாக எப்படி ட்ராவல் பண்ணுறது, இப்படிலாம் வந்து அதிகமாக நமக்கு வந்து விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நாம் எல்லாரும் உயிரினுடைய தன்மை என்னென்னு. உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, ஒரு உயிர் எடுத்துக்கோங்க, ஒரு அணுவே வந்து 50 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தோன்றி மனித அணுக்கள் இத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்து தான் இன்றைய மனோநிலையில் நம்ம மனிதர்களாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இன்றைக்கி மனிதர்கள்ன்றதை விட மிருக நிலையில் வந்து எல்லாரையுமே மாற்றக்கூடிய அளவில் நமக்கு என்ன விஷயங்கள் நம்ம மனதில் பதிய வைக்கப்படுகிறதோ அதுதான் நம்மளுடைய. அப்போ அந்த வகையில் இந்த ஊடகங்கள், இந்த உலகை ஆளக்கூடிய அந்த மிக சக்திகள்லாம் என்ன பண்ணிடுச்சு, ஒன்று அவர்களுடைய உயிரினுடைய தன்மையும் உணரலை, அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய மக்களினுடைய தன்மையினுடைய உயிரினுடைய தன்மையும் உணரலை. எல்லா உயிரும் அதே மாதிரி தானே. எல்லா ஈவன் இன்றைக்கி இலுமினாட்டிகனோட அவனும் வந்து 10 மாதம் சுமந்து பெற்றவன் தானே. இன்றைக்கி ஒரு அரசியல்வாதினா கூட அவனும் 10 மாதங்கள் அந்த கர்ப்பத்தில் இருந்து வந்தவன் தானே. அவனுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு வக்கர புத்தி ஏற்பட்டுருதுன்றது தான் தெரியல. அவங்க வந்து காலங்காலமாக இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்து கொள்ள போகிறாங்களா? அதுவும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இடைப்பட்ட ஒரு 60-70 ஆண்டு காலம் வாழும்பொழுது அவனுடைய அந்த மனதின் மூலமாகவும் அந்த அதிகாரத்தின் மூலமாகவும் எவ்வளவு மோசமான பின்விளைவுகளை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி முடியும், இந்த உலகத்துக்கு ஏற்படுத்த முடியுமோ அதை வந்து ஏற்படுத்திடுறானுங்க.
இதற்கு முக்கியமான காரணம் அந்த அறியாமையும் அஜாக்கிரதையும் தான். ஸோ இதை ஏன் நான் இந்த அளவுக்கு வந்து பெருசாக என்னையா இது ஒரு குழந்தை இது ஆக்சிலேட்டர் போயிட்டு அந்த குழந்தை இறந்து போச்சு, இதுக்கும் அதுக்கும் என்னையும் மொட்டைத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறியே அப்படின்னா, இங்கே தான் வந்து ஒரு அந்த ஆளுமைன்றது வந்து உங்களுக்கு வருது. அதாவது உலக ஆளுமைன்றது வந்து இங்கே தான் வருது. ஒவ்வொரு உயிரையும் நாம் வந்து உயிராக பார்த்து அதை வந்து ஒரு மனிதனாக பார்த்து மனிதநேயத்தை வளர்க்கக்கூடிய பல விஷயங்களை நம்மக்கிட்ட இருக்கிற ஊடகத்தில் வந்து நாம் வந்து நல்ல விஷயங்களை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே வந்தோன்னா அது நல்லது நடக்க போகுது. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, ஒரு இளைஞன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதிக வேகமாக செல்லக்கூடிய ஒரு பைக்கை வாங்கிட்டு ரீல்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சாகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போது 19 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் அவர்களை வந்து பராமரித்து அவர்களுக்கு உணவிட்டு உடை இருப்பிடம் எல்லாம் கொடுத்து, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த கர்ப்பத்தை வந்து 300 நாட்கள் தாங்கி அது பிறந்த பிறகு அது அடுத்த வந்து 3 வருடங்கள் வந்து அந்த குழந்தைக்கு பாடாப்படும் பொழுது அதெல்லாம் நம்ம வந்து எல்லாருமே மறந்துடுறோம். ரொம்ப ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடுறோம். இந்த மாதிரியான உணர்வுகளை இந்த மாதிரியான விஷயங்களை அவர்களுக்கு கல்வியிலெல்லாம் போதிக்கும் பொழுது, இப்போ வந்து பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம்னு சொல்லிட்டு அடிமை கல்வி அடிமை பொருளாதார திட்டத்தை அந்த மக்கள் மனதுடைய அந்த குழந்தைகளுடைய அந்த மாணவர்களுடைய மனதில் ஏற்றுவதற்கு பதிலாக, நீ எந்த அளவுக்கு விலை மதிக்கப்பட்டது உன்னுடைய உயிர், நீ உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு விலை மதிப்பற்றது, நீ எவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறாய், உன்னை பெற்றுக்கிறதுக்கு உன்னுடைய அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, உன்னை வளர்க்குறதுக்கு உன்னுடைய சுற்றத்தார்கள் உன்னுடைய உறவினர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, உன்னை வந்து ஒரு கல்விக்கூடம் என்றதை இது பண்ணுறதுக்கு இந்த மக்கள்லாம் எத்தனை வரிப்பணத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக இது மாதிரியான ஒரு ரோகாவோ இந்த மாதிரி ஒரு தன்னை இழக்கிற ஒரு இளைஞர்களாகவோ இவர்கள் இருக்க மாட்டார்கள். அதுதான் இன்றைய வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ எனவே இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து மனித மனம் என்பது தன்னுடைய உயிரை பற்றின அந்த ரகசியத்தையும் இந்த பிறப்பை பற்றின ஒரு ரகசியத்தையும், எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1,40,000 பேர் குண்டு போட்டு சாவடிச்சிட்டான் அப்படின்னா ஒரு ஜஸ்ட் லைக் that நம்ம கடந்து போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு அரபு நாடுகள் எடுத்துட்டிங்க அப்படின்னா லிபியா போன்ற நாடுகள், இன்றைக்கி பாலஸ்தீனம் போன்ற நாடுகள், இத்தனை குழந்தைகள் வந்து இவ்வளவு பேரை சாகடிச்சிருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் that நம்ம கடந்து போகிறோம். இதே ஒரு உணர்வு தான் நம்மளுடைய உயிர் மேலேயும் நமக்கு இருக்கிறது. இதனால தான் நம்ம இறப்பை பற்றி நம்ம யாரும் கவலைப்படுறதே இல்லை. வாழும்போது எந்தெந்த தீமையெல்லாம் வேணாலும் செய்யலாம், நம்முடைய அதிகாரத்திற்கும் இந்த போதைக்கும் என்ன ஒரு தீமை ஒன்றாலும் செய்யலாம். ஈவன் இந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசியல் கட்சிகள் தன்னுடைய பதவியை வந்து மீட்டு எடுக்கணும் அப்படின்னா எத்தனை பேரை வேணாலும் சாகடிக்கலாம். என்ன மாதிரியான தவறான தப்பிதமான விஷயங்களை திட்டங்களெல்லாம் தீட்டி அதன் மூலமாக ஏராளமான பணத்தை வந்து சுரண்டி இயற்கை வளங்களெல்லாம் சுரண்டி இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தப்பிதமான ஒரு கருத்துக்களை இவர்கள்லாம் முன்னெடுக்கும் பொழுது உயிர் அப்படின்ற இந்த பிரபஞ்சத்தினுடைய இந்த உயிர், இந்த பரிணாமம், இந்த உயிர்களுடைய தன்மை, இந்த உடம்புல இருக்கிற ஜீன், உடம்புல இருக்கிற செல்கள், இந்த செல்கள் நமக்காக பாடுபடுற ஒரு தன்மை. உடம்புல 50 ட்ரில்லியன் செல்கள், உடம்புல வந்து ஏறக்குறைய 900 ட்ரில்லியன் நுண்ணுயிரிகள், இதெல்லாம் நம்ம ஒரு மனிதனை உயிர்விக்கிறதுக்காக வந்து உயிரோடு வச்சிட்டு இருக்கிறதுக்காக, அவனை கட்டமைக்கிறதுக்காக எவ்வளவு பாடுபடுகிறது. இந்த பிரபஞ்சமும் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அத்தனை விதமான உயிர்களும் எவ்வளவு பாடுபடுகிறதுன்றத ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் இந்த அடிமை பொருளாதார கல்வி திட்டத்தினுடைய மோகத்தில் போய் இப்போ பாருங்கள், காமத்தை வந்து தூண்டி விட்டு இவர்கள் எல்லா குழந்தைகளுக்கும் அந்த உயிராற்றலினுடைய முக்கியத்துவம் என்னன்றதெல்லாம் கூட அவர்கள் மறக்கடிக்க செய்துட்டு 13-14 வயதுக்குள்ளேயே காமத்தை நுகரச் செய்து அந்த காமத்தில் வந்து தப்பிதமான எல்லா விஷயங்களும் செய்ய செய்து அதன் மூலமாக ஒரு சில அழிப்பு, அவர்களுடைய விந்தழிப்பு, அவருடைய கருமுட்டை அழிப்பு, இந்த மாதிரியான துர்பாக்கியமான விஷயங்களெல்லாம் இந்த உலக அதிகார மையங்கள்லாம் செஞ்சுட்டு வருதுன்ற போது அப்போது அடிப்படை என்ன அப்படின்னா ஒரே ஒரு உயிரினுடைய தன்மை, உயிர் எவ்வளவு முக்கியத்துவமானது, உயிர் எவ்வளவு, இந்த வாழ்வு எவ்வளவு முக்கியத்துவமானது, இந்த வாழ்க்கையிலே ஆனந்தம் எவ்வளவு முக்கியத்துவமானது, அமைதி எவ்வளவு முக்கியத்துவமானது, இதெல்லாம் உணராத இந்த மானுடர்கள் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் மனிதத்தன்மையை இழந்து வருகிறார்கள் என்று தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள்லாம் வந்து மிருகத்திலும் மோசமான ஒரு கொடுமையான விஷயங்கள். இப்போ ஒரு மிருகம் வந்து தேவைக்காக மட்டும்தான் ஒரு வேட்டையாடும். ஆனால் மனிதர்கள் தன்னுடைய வேறு நிலைக்கு அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. இந்த உலகத்தில் நாம தான், நம்மளுடைய சந்ததிகள் தான் காலங்காலமாக கோல வச்ச போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த மக்களை, இந்த மக்களினுடைய உழைப்பை, அவர்களுடைய வியர்வை வரிப்பணம் என்ற நிலையிலே அவர்கள் சுரண்டி அதன் மூலமாக ஏகபோகமான ஒரு வாழ்க்கையை இவர்கள் வாழும் பொழுது அடிப்படை அந்த உயிரினுடைய தன்மையை, அவர்களுடைய உயிரையே அவங்க வந்து உணரலைன்றது தான் மிகப்பெரிய விஷயம். ஸோ இதுதான் இன்றைய இலுமினாட்டிகளினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அவர்களுடைய புரிதல் தன்மை இல்லாத மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இந்த மக்கள் வந்து பசி இல்லாமல் வாழறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்ரோலுக்காக பல போர்கள் வந்து நடத்துகிற இந்த உலகமாகப்பட்டது இந்த மக்கள் வாழ்ந்திருப்பதற்காக எந்த போரையும் நிகழ்த்தவில்லை. இதுதான் முடிந்த முடிவு, நம்ம புரிஞ்ச விஷயம் இதுதான். அப்போது இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு விஷயத்தை மனிதனுக்கு மனிதனே ஒரு எதிரியாக இந்த பூமியை சொர்க்கமாக வைத்திருக்க வேண்டிய இந்த மனிதனை ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை நரகமாக மாற்றி அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் வந்து இவர்கள் வந்து அந்த சாடிஸ்ட் மனப்பான்மையில் வந்து இவர்கள் வாழ்கிறார்கள் என்றால் இவர்களுடைய அந்த மனித தன்மையை நாம் வந்து என்னன்னு சொல்கிறது.
அது வந்து ஒரு வார்த்தையே இல்லை. அந்த மனிதத்தன்மையற்ற ஒரு செயலை வந்து விளக்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அதை விலங்குன்னு சொல்ல முடியுமா? அதுவும் கிடையாது. ஏன்னா விலங்குகள் கூட ஒரு நிலையோடு வந்து நின்றுருதுங்க. ஆனால் இந்த மனித மிருகங்கள்னு சொல்லாமா? அதுவும் கிடையாது. ஏன்னா மனிதன் அப்படின்ற அந்த வார்த்தையே வந்துட்டுச்சுனாலே அவனுக்கு வந்து அந்த ஆனந்தம், அமைதி, அந்த சந்தோஷம், பிறருக்கு வந்து நல்லபடியாக அந்த கருணை, தயை, ஜீவகாருண்யம் இதெல்லாம் பண்ணுறவன் தான் மனுஷன். அப்போ இதை எதையுமே செய்யாதவனை நம்ம எப்படின்னு சொல்கிறது? மனிதன் சொல்ல வேண்டிய ஒரு நிலையே இல்லையே. இந்த அறிவிலிகளால் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய சிக்கலாகிறது. எனவே சின்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இதை வந்து இந்த அளவுக்கு உலக அளவில் நான் பேசுகிறேன்னு பார்க்காதீங்க. அவரவர்களுடைய உயிர் வந்து எல்லாமே உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். நம்முடைய ஜீவன் தான் சிவம். இங்கே எந்த மதமும் நீங்கள் பிறக்கும்போது எந்த மத அடையாளத்தோடும் நீங்கள் பிறக்கிறதில்ல. உங்களை வளர்க்கும்போது உங்களை என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை தான் நீங்கள் மதமாக ஏற்றுக்கிறீங்க. இப்போ இந்த மதத்தின் பெயரால் இங்கே என்ன பண்ணிட்டான், அடிமை கல்வி, அடிமை பொருளாதாரம் என்ன பண்ணிட்டான், அதை கேட்ச் பண்ணிட்டான். மதத்தின் பெயரால் வந்து சண்டைகள். இப்போ பெட்ரோலியம்லாம் எடுக்கணும் அப்படின்னா அதை மதத்தின் சாயம் பூச்சிட்டு பெட்ரோல் இருக்கிற நாடுகளை வந்து அடிமைப்படுத்தி அவன் வந்து ஏகபோகமாக வாழ்வதற்கு இந்த மதத்தை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறான். இதுதான் இந்த நிலை. அதனால் அப்போ மனிதன் என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா ஜீவகாருண்யம், தயை, கருணை, இந்த பிறப்பினுடைய கூறு இதெல்லாம் புரிஞ்சவன் தான் மனுஷன். இதெல்லாம் புரியாத விலங்குகள்னு சொல்ல முடியுமா? விலங்குகள் அதனுடைய இருத்தலுக்கு மட்டும்தான் அதனுடைய வேலைகளை செய்யுது, அதையும் சொல்ல முடியாது. ஒரு வித்தியாசமான ஸ்பீசிஸாக இந்த உலகையே அழிக்கக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இந்த மனித இனம் வந்து மாறிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஏற்புடைய ஒரு விஷயமே இல்லை. மனிதனுக்கு மனிதனே வந்து சவக்குழி தோண்டி போடுற அளவுக்கு இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு வல்லமையை இவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு உலகத்தை அழிக்க போகிறாங்கன்னு தெரியாது. அந்த உலகத்தை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதனுடைய ஆரம்ப புள்ளி ஜாக்கிரதையாக வாழுதல். நம்முடைய உடலையும் உயிரையும் வந்து எவ்வளவு மதிப்பு மிக்கதுன்ற அந்த கல்வியை பெறுதல். இந்த கல்வியை பெறணும் அப்படின்னா நீங்கள் சித்த சமாஜம் அப்படின்ற ஒரு அமைப்பில் நீங்கள் அந்த அமைப்புலலாம் போயிட்டு இந்த ஒரு இந்த கிறிஸ்டியானிட்டி மாதிரியோ அல்லது வந்து முகமதியம் மாதிரியோ நீங்கள் ஒரு குரூப்பாக மதம் மாறலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உயிர்த்தன்மையை வந்து சித்தவேதம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் அவர் வந்து வடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து அவர் தன்னுடைய ஜீவனுடைய நிலையை வந்து உணர்ந்து அதை வந்து உயிர்த்தன்மையை வந்து அந்த சித்தவேதம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் பெற்றிருக்காரு. அதை வந்து படித்து பார்த்துட்டு அவர் வந்து உள் சுவாசம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நாம் தூங்கும்போது உள் சுவாசம் தான், உள் சுவாசம் பண்ண பண்ண தான் நம்முடைய உயிர்கள் வந்து உயிராற்றல் பெருகும், உயிர்கள் வந்து தன்னுடைய வளர்ச்சியை பெறும்.
உறக்கம் என்பது எவ்வளவு முக்கியன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த உறங்கும் சமயத்தில் இருக்கிற அந்த உள் சுவாச மூச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுவாச மூச்சு தான் இங்கே நம்ம சித்த வித்தை என்ற பெயரில் வந்து தூங்காமல் செய்யக்கூடிய ஒரு நிலை. இப்போ ஒருத்தன் வந்து தூங்கும் பொழுது ஒருடைய அந்த பேட்டரி ரீசார்ஜ் ஆகி அந்த செல்கள்லாம் வளம் பெற்று அவனை வந்து மனிதனாக உயர்த்துகிறது, அதாவது வளர்ச்சி பெற வைக்கிறது அப்படின்னா, அதை தூங்காமல் இருக்கின்ற நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா இந்த மனிதன் வந்து இப்படிப்பட்ட ஜீவகாருண்யம் இல்லாத செயல்கள்லாம் நடக்கிறதெல்லாம் ஏன் எதனாலன்றதெல்லாம் உணர்ந்து இவர்கள் நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நாம் சம்பாதிக்க இன்றைக்கி பொருளாதார அடிமை திட்டம் வந்துடுச்சு, யாரும் பணம் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் இந்த பொருளாதார அடிமை திட்டத்திலேயே நாம் எவ்வளோ நேக்காக வாழ்ந்துட்டு இல்லறத்தையும் நல்ல சிறப்பாக நடத்தி இந்த துறவரம் என்று சொல்லக்கூடிய தீயவைகளை துரத்தல் என்ற ஒரு நிலை. துறவரம்னா கடமைகளை துரத்தல் கிடையாது, மனைவியெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்கள விட்டுட்டு போயிடுறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. கடமைகளை துறக்காமல் நாம் செய்யக்கூடிய எண்ணங்கள், தீய எண்ணங்களையும் தீய செயல்களையும் நமக்கு தீங்கு விளையக்கூடிய அத்தனையும் நாம் துரத்தல். சொல்லாலும் மனதாலும் செயலாலும் தனக்கோ பிற உயிர்களுக்கோ தீங்கு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்யறதில்லைன்னு சொல்லிட்டு துறந்து பார்த்தீங்களா, அதுதான் துறவரம். அதே போல் சொல்லாலும் மனதாலும் செயலாலும் தனக்கும் பிறருக்கு நன்மை விளைக்கக்கூடிய செயல்களை மட்டுமே நான் செய்வேன் என்று ஒருவன் அந்த கொள்கையோடு வாழறானா, அதுதான் உண்மையான மனித வாழ்வு. இந்த மனித வாழ்க்கை தான் இந்த சித்த சமாஜம் என்ற அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து அடிகோடுது. இது ஒரு அமைப்பாகவோ அல்லது வந்து ஒரு குரூப்பாகவோ நம்ம சேர்ந்துறது இல்லை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு உண்மையாக நாம் வாழணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு பிரபஞ்சம், ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்துடைய ஒரு குட்டி இதுதான். We are a mini universe. அண்ட சராசரத்தில் என்ன இருக்குதோ அது எல்லாம் இந்த பிண்டத்தில் இருக்குது. எனவே இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து உங்களுடைய உயிரை இந்த மாதிரியான அஜாக்கிரதைகளை வந்து இழந்துட வேண்டாம். ஒரு செல்ஃபோன் ஓட்டிகிட்டு போகும்போது செல்ஃபோன் பேசிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் நம்ம நல்ல ஒரு நிலையில் நம்ம உயிரை நாம் அழித்துக்காத நம்ம வாழ வேண்டும்ன்ட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.